நம்ம காலில் அணிகிற காலணி வந்து நோய்கள் வராமல் தடுக்க பயன்படுகிறது. நாம் காலில் அணியும் காலணி நோய்கள் வராமல் தடுக்க பயன்படுகிறது. அதன் அருமையை நாம் உணர்ந்து இருந்தாலும் அதற்காக அதை நம் வீட்டிற்குள் விடுவதில்லை. நல்லாவே நீங்கள் கவனித்து பாருங்கள், நம்ம கணிசமான அளவுக்கு நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு பெருங்காரணமாக இருக்கிறது நம்ம அணியக்கூடிய காலணி தான். அது எல்லாருக்குமே தெரியும். வெறுங்காலில் இன்னைக்கு இன்றைய சூழ்நிலை நடந்தோம்னா பலவிதமான நோய்கள் வந்து காலின் வழியாக நமக்கு வந்துடுதுன்னு மருத்துவ ஆராய்ச்சிகள் நிறைய சொல்லுது. அதனால தான் நம்ம வந்து சாதாரண காலணிகளிலிருந்து விலை உயர்ந்த காலணி வரலும் நம்ம அணிஞ்சு நம்மளை நாமே காப்பாற்றிக்கிறோம். அந்த ஆரோக்கியமாக நம்ம உடலை வச்சுக்கிறதுக்கு அந்த காலணி பெரும் உதவியாக இருக்குது. அதனால தான் நம்ம மருத்துவ செலவை கூட வந்து அது ஒரு வகையில் குறையுது. ஏன்னா கால்கள் வழியாக வர நோய்களை நம்ம காலணி அணிஞ்சு காப்பாற்றிக்கிறதுனால வருது. ஆனாலும் அவ்வளோ நன்மை செய்யக்கூடிய அந்த காலணியை வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில் தான் விடுறோம், வீட்டுக்குள்ளே அதை விடுறதில்ல. அப்படி விட்டால் என்ன ஆகும்? அது பல நோய்களை உருவாக்கிடும். ஏன்னா அந்த காலணியில் தான் அந்த கழிவுகளை நம்ம மி மிதிச்சுட்டு நடந்து வரோம், அதுவே நமக்கு நோய்களை உருவாக்கிடும். அதனால் அந்த காலணியை நம்ம உள்ளே விட முடியாது, வெளியில் தான் விடுவோம். அதுதான் முறையும் கூட நியாயமும் கூட. இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நன்மையும் தீமையும் எல்லா விஷயங்களிலும் கலந்துருக்கிறதுன்றது தான் உண்மை. ஒரு நன்மையே சில நேரங்களில் தீமையை உருவாக்கிடு, சில தீமைகள்லேயே மறைபொருளாக நன்மையும் இருக்குது அப்படிங்கிறத அந்த காலணி நமக்கு ஒரு பாடமாக காட்டுது. இதை உணர்ந்து காலணி அணிந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வோம் ஆரோக்கியமாக. வாழ்க வளமுடன்.